ஹலோ, நான் பாலாஜி பேசுகிறேன். வந்துட்டாருன்னா கமல் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா.
வணக்கம்.
சார்
சார் நேற்று அமாவாசை தினத்தன்று கட்சியினுடைய நிகழ்ச்சிகளை வந்து நடிகர் kamal haasan வந்து இது பண்ணதுனால போலி பகுத்தறிவாளர்னு சொல்லிட்டு தமிழிசை விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
சார், நல்ல நேரத்துல கட்சியுடைய கொடி ஏத்துறது.
அது சாதாரண கொள்கை ரீதியாக விமர்சனம் வச்சிருக்காங்க உங்க மேல.
ஆமாம், அதில் அவங்க சொன்னது வந்து சரியாக இருக்கலாம். என்ன போலின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமைன்னு எனக்கு தெரியலைங்க. நான் பகுத்தறிவாதி. MNMல் இருக்கும் அனைவருமே பகுத்தறிவாதி என்று நான் வாக்குறுதி கொடுக்க முடியாது. பல்வேறு தரப்பும் பல்வேறு மதத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். பல்வேறு நம்பிக்கை உள்ளவர்களும் இருக்கிறார்கள். என் வீட்டிலேயே என்னுடைய மகள் சுத்தி வந்து பகுத்தறிவாதின்னு சொல்ல முடியாது. நான் இங்கே வந்திருப்பது பகுத்தறிவு கொள்கையை பரப்பி மூடநம்பிக்கையை ஒழிப்பதற்கு மட்டும் என்றிருந்தால் அது தவறாக இருக்கலாம். நான் வந்தது ஏழ்மையை ஒழிப்பதற்கும் நிலவி வரும் ஊழலை ஒழிப்பதற்கும் தான் வந்திருப்பதாக நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அதற்கு எல்லோர் உதவியும் தேவைப்படுகிறது. ஒருவேளை எனக்கு தெரியாது, அது என்ன தேதின்னு எனக்கு தெரியாது, இருக்கலாம்.
சார், இப்ப அரசியல்ல மாற்றம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்றதுதான் நீங்க உங்களுடைய முதல் கொள்கையா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா நேற்று நடைபெற்ற கூட்டத்துல வந்து உங்களை ஆழ்வார்பேட்டை ஆண்டவரே அப்படின்னு சொன்னது வந்து ஒரு நிமிஷம் கேள்வி முடிக்கல. அந்த பகுத்தறிவாளர் கமல் அப்படின்ற ஒரு பிம்பம் உங்களுக்கு இருக்கும் பொழுது ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
சர்ச்சை தான் இது. புதிய என் பொசிஷன் என்பதனால் வந்த சர்ச்சையாக இருக்கலாம். இது பழைய கூக்குரல், அது தவிர்க்கத்தான் வேண்டும். அதை பற்றி வந்த விமர்சனங்கள் எல்லாம் சரியானவையே. அதை தவிர்ப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் நானும் எடுப்பேன். பழையபடி சினிமா நட்சத்திரத்தை போற்றும் அந்த ஒரு நாகரிகம் மாற வேண்டும் என்பதில் அழுத்தமாக உள்ளேன். இதற்காக நான் அவர்கள் சார்பில் வேண்டுமானால் இனி நிகழாது என்று வாக்குறுதி கொடுக்கலாம். மற்றபடி நிகழ்ந்ததற்கு நான் பொறுப்பல்ல. என்னுடைய கட்சியில் இருப்பவர்கள் இதற்கு ஏற்பாடு செய்திருந்தால் அவர்களையும் கண்டிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், சத்துணவுல வந்து
சார், இந்த சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒரே நேரத்தில் நடத்தணும்னு சொல்லிட்டு பல்வேறு கட்சிகள் பல கருத்தை சொல்லிட்டு வராங்க. மக்கள் நீதி மையத்தோட கருத்து என்ன சார்?
இல்லைங்க, அப்படி ஒரே குவியலாக இருக்கக்கூடாது என்பதுதான் மக்கள் நீதி maiam.
சார், இந்த சத்துணவுல முட்டை டெண்டர் விட்டதுல முறைகேடுகள் நிறைய, சத்துணவுல முட்டை கொடுத்ததுல முறைகேடுகள் நடந்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க.
முட்டை டெண்டர்
அது விசாரணை வந்து இப்ப ஏற்கனவே இந்த ஆண்டுக்கான முட்டை டெண்டர்லாம் ரத்து பண்ணியிருக்கு அரசு.
ரத்து பண்ணது மட்டும் இல்லாம அந்த கிறிஸ்டா நிறுவனமே திருப்பி அப்ளை பண்ணிருக்காங்க.
இதனால
இல்லை, இது வந்து நாங்கள் இதற்கு முன்னால் நீங்கள் உற்று கவனித்தீர்களே என்றால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வலைதளத்தில் எங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் இதை சுட்டி காட்டிய போது அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, இது பொய் குற்றச்சாட்டு, எங்கே நிரூபிக்க சொல்லுங்கள் என்று மார்தட்டியவர்கள் தான் மீண்டும் அதில் மாட்டியிருக்கிறார்கள். மீண்டும் அதை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இவைகளையெல்லாம் ஒழிப்பதுதான் முக்கியமான வேலையாக எங்களுக்கு தோன்றுகிறது.
சார், இந்த கோவையில இருந்து ஒரு மாணவி
சார், லோகாயுக்தா மசோதாவை தமிழக அரசு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த மசோதாவை
அது நிறைய தண்ணி இருக்கு, பாலே காணும்.
இல்ல, அதுல பால் சேர்க்கறதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
சார் சார்
என்ன பண்ணலாம்,
அதை பாலை சேர்க்கக்கூடாதுங்க, பாலாகவே இருக்க வேண்டும். அது
சார் கோவையில ஒரு மாணவி பயிற்சி எடுக்கும் போது தள்ளிவிட்டதுல இறந்து போச்சு.
சார், இந்த உள்ளாட்சி.
அது
கண்டிக்க தகுந்த ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு பயிற்சி எடுக்க சொன்னதா எனக்கு செய்தி இல்லை. அப்படி ஒரு பயிற்சி ஆபத்தான, குழந்தைகளுக்கு ஆபத்தான ஒரு விளையாட்டை அந்த நிறுவனம், அந்த கல்வி நிறுவனமே செய்திருப்பது ஒரு அசிரத்தையான, அசட்டையான, ஆபத்தான செயல். அதாவது கல்வி நிறுவனங்களின் மாடி உயரமாகிவிட்டால் போதாது, கல்வி தரம் உயர வேண்டும்.
சார், அது அமித்ஷா வருகைக்கு அப்புறம் தமிழகத்துல ஒரு தேர்தல் களமாக மாறி இருக்கு. மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்கும் தமிழகத்துல குறிப்பான்னு சொல்லிட்டு போயிருக்காரு அமித்ஷா. இது எப்படி பாக்குறீங்க சார்?
எதுங்க
அமித்ஷா தமிழகத்துக்கு வந்த பிறகு ஒரு தேர்தல் களமாகவே மாறி இருக்கு. கூட்டணி கூடிய சர்ச்சைக்குரிய பேச்சுக்களாக இருக்கு. மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்கும், தமிழகத்துல மிகப்பெரிய மாற்றம் வந்து பாஜக கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்துல தாமரை மலரும்னு சிம்பிளா சொல்லியிருக்காங்க.
அவங்க எந்த தாமரை சொல்றாங்கன்னு தெரியல. வணக்கம்.
சார் சார்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.